கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் 13:4.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை.
தேவ அன்புக்கு பொறாமை இல்லை. இந்த பொறாமை அப்படிங்கிறது நம்மளை அறியாமலே பல இடங்கள்ல நமக்குள்ள இருக்கிறதுனால ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்வு, ஒரு கசப்பு வைராகியத்தோடு இருக்கிற ஒரு வாழ்வு நம்மளை ஒரு கட்டுகளுக்குள் வைத்திருக்கிறது. இந்த பொறாமை அப்படிங்கிறது தேவனோட இயல்பு கிடையாது. வசனம் சொல்லுது, இது பிசாசின் இயல்பு, பேய்த்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கு. தனக்கான ஒரு பொருள், அது உறவா இருக்கலாம், அது மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், பதவியா இருக்கலாம். இது தன்னை விட்டு போய்விடுமோ, நம்ம இழந்து போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால வரக்கூடிய ஒரு பொறாமை. இது பொறாமை அப்படின்னு சொல்றதை விட அந்த உறவின் மீது, அந்த பொருளின் மீது, அந்த பதவியின் மீது வைத்திருக்கின்ற அந்த பொசசிவ்னு சொல்வோம் இல்லையா, தனக்கானது என்ற ஒரு எண்ணம், தனக்குரியது என்ற ஒரு அடையாளம், அது நமக்கு பொறாமையை உண்டு பண்ணுகிறது. இந்த இடத்த நாம எப்படி தேவ அன்புனால மேற்கொள்ள முடியும்? இந்த இடத்துல பயத்துக்குள்ள போகும்போது அந்த பயம் அப்படிங்கிறது உணர்வு கிடையாது. பயம் என்பது ஒரு ஆவி என்று சத்தியம் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 1:7 சொல்லப்பட்டிருக்கு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே தந்திருக்கிறார். இந்த பயம்ங்கிறது ஒரு உணர்வு கிடையாது, அது ஒரு ஆவி. இந்த பொறாமையின் பின்னால் வருகிறது பயம் என்கின்ற ஒரு ஆவி. ஒரு காரியத்துல ஒரு வழியில நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்கும் போது அவன் பல வழிகள்ல நம்ம வாழ்க்கையை ஆக்கிரமித்துக் கொள்ள முடியும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நானோ ஜீவனை கொடுக்க வந்தேன், அது பரிபூரணப்பட வந்தேன் என்று அவரது வார்த்தை சொல்லுகிறது. இந்த பயத்துடன் கூடிய பொறாமை, இதை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை அவரது அன்பில் இருக்கிறது. இழந்து போய்விடுமோ என்ற பயம் நமக்கு எப்போ வருது? நம்முடைய பலத்துல போராடும் போது வருகிறது.
தேவன் எனக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை, நன்மையை நான் இழக்கப் போவது இல்லை. யாராலும் அதை என்னிடமிருந்து பறிக்க முடியாது, தடுக்க முடியாது. அந்த ஆசிர்வாதத்தை உலக மனிதர்களோ சூழ்நிலைகளோ தடுக்க முடியாது என்ற நிச்சயம் நமக்கு இருந்தால், அந்த தேவ அன்பை நம்ம சந்தேகம் இல்லாமல் விசுவாசித்தால் பயம் நமக்கு வராது. அதனாலதான் வசனம் சொல்லுது, தேவ அன்பு நமது பயத்தை புறம்பே தள்ளும். தேவ அன்பின் மீது நமக்கு விசுவாசம் இல்லாததுனாலதான் இழந்து விடுவோம் என்ற பயம் வருகிறது. இதை நீங்க வேதத்துல அநேக சம்பவங்கள்ல உதாரணங்களா பார்க்க முடியும். தெய்வ மனிதர்களோட வாழ்க்கையில நாம பார்க்க முடியும். அவங்கெல்லாம் உயிர் உள்ள சாட்சிகளாக நமக்கு வாழ்ந்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில நாம பிடித்து வைத்திருக்கும் போது, நம்ம பலத்துல போராடும் போதுதான் அந்த பயம் வருது. அந்த பயத்துடன் கூடிய பொறாமை வருகிறது. அவர் நம் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார், என் சார்பில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், எனக்கான கேடகம் அவர், மகிமை பொருந்திய பட்டயம் அவர், எனக்கு சகாயம் செய்யும் கேடகமாக அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய அன்பை நீங்க விசுவாசிச்சீங்கன்னு சொன்னா, உங்க சார்பில் தான் அவர் நின்று கொண்டிருக்கிறார், உங்களுக்கு எதிராக அவர் இல்லை. உங்க சார்பில் அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார், உங்களுக்கு நன்மைக்கு எதுவாக அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார். நீங்க இன்னைக்கு நின்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை, அந்த சூழ்நிலை எனக்கு புரியாம இருக்கலாம், உங்களால யார்கிட்டையும் சொல்ல முடியாம இருக்கலாம், ஒரு இடியாப்ப சிக்கலாக இருக்கலாம். இதில் எப்படி எனக்கு தீர்வு, இதுல இருந்து எப்படி நான் என்னோட உறவை மீட்கப் போகிறேன், இதை எப்படி நான் பாதுகாக்க போகிறேன், கலங்கி போய் நீங்க நிற்கலாம். நீங்க நிற்கின்ற சூழ்நிலைகளை தேவன் அறிவார். அவரால செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. என்னால செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்று உண்டோ அவர் கேட்கிறார். ஆபிரகாமுக்கு சந்தேகம் வருது, என்னுடைய வயது இவ்வளவு ஆகிவிட்டதே, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, இந்த வாக்குத்தத்தத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அவரை சுற்றி எதிரிகள் இருக்கிறாங்க. அங்க தேவன் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ளவர், நீ பயப்படாதே. அவருக்கு பயம் வரும்போது தன்னுடைய வல்லமையை அங்கு நினைவுபடுத்துகிறார். உன் சார்பில் நான் நின்று கொண்டிருக்கிறேன், நான் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நானே உனக்கு கேடகமாயிருக்கிறேன்.
என்னை தாண்டிதான் எது தொடுவதாக இருந்தாலும் உன்னை தொட முடியும். கண்ணின் மணியை போல அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை பார்த்து பார்த்து அவர் உருவாக்கி இருக்கிறார். வாசிக்கலாம் சங்கீதம் 139:14.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும்.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் அப்படிங்கிறது ஆம்பிளிஃபைட்ல எப்படி போடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா, ஃபியர்ஃபுல் அண்ட் வண்டர்ஃபுல் மேட் அப்படின்னு இருக்கும். அதாவது நம்மள அவர் எப்படி உண்டாக்கி இருக்கிறார் அப்படின்னா, பிரமிக்கப்படத்தக்க விதமாய் அப்படிங்கிறது ஃபியர்ஃபுல் அண்ட் வண்டர்ஃபுல். அந்த ஃபியர்ஃபுல் அப்படிங்கிறது அவர் பயந்து பயந்து நம்மளை உருவாக்கல. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்மை பார்த்து பார்த்து அவர் வனைந்திருக்கிறார். ஜாக்கிரதையோடு, ஒரு குறை கூட வந்துடக்கூடாது, அதிக ஜாக்கிரதையோடு நம்மை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா, ஆச்சரியப்படத்தக்க விதமாய், வியக்கப்படத்தக்க விதமாய், பிரமிக்கத்தக்க வகையில மிக மிக ஜாக்கிரதையோடு நம்மளை அவர் உருவாக்கி இருக்கிறாரா. ஒரு தவறு கூட நேர்ந்து விடக்கூடாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எனக்கு இதை சொல்லும் போது ஒரு சாட்சி ஞாபகம் வருது. சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரி, அவங்களுடைய மருமகள், அவங்களுக்கு வாய் பேச தெரியாது, அவங்களுக்கு காதும் சரியா கேட்காது, அவங்க குழந்தை உண்டாகி இருக்கிறாங்க. அதை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது மூக்குல உள்ள அந்த எலும்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா மூளை வளர்ச்சி இல்லாம தான் இருக்கும், ஒரு குறையான ஒரு குழந்தையாக இருக்கும். அதனால அதை அபார்ஷன் செய்யணும் அப்படிங்கிறது தான் டாக்டரோட ரிப்போர்ட். ஆனா ஒரு சத்தியம் தெரிந்த சகோதரி, அவங்களோட உறவினர், அவங்க இந்த இடத்துல நீங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சத்தியத்தை அவங்க சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. இந்த வார்த்தைகளை நாங்க சொல்லி கொடுத்தோம் உங்களுக்கு. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவர் இந்த ஒரு குறையை என்ன செய்யல, கொடுக்கல. அந்த திருடனை எதிர்க்கக்கூடிய அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு என்ற நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால அதிகார ஜெபம் செஞ்சுட்டு அவங்களுக்கு நாங்க சத்தியத்தை கொடுக்க ஆரம்பிச்சோம்.
அந்த விசுவாச வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தோம். இயேசுவின் வாழ்வு அந்த குழந்தையோட மூக்குக்குள்ள செயல்படுகிறது, எலும்புகள் உருவாகிறதற்கு நன்றி, அந்த குழந்தை நார்மலான வளர்ச்சிக்கு அது மாறினதற்காக நன்றி, டாக்டருடைய எல்லா எதிர்மறையான ரிப்போர்ட்டையும் இயேசுவின் நாமத்தினாலே கேன்சல் செய்கிறோம் சொல்லி அதை ஜெபிச்சுட்டு அவங்களுக்கு விசுவாச வார்த்தைகளை கொடுத்திருந்தோம். இந்த இடத்துல அநேகர் நின்று கொண்டிருக்கிறாங்க. அதை பெற்றுக்கொள்ற இருதயம்னு ஒன்று இருக்கு. அந்த சகோதரி கிட்ட அதை பெற்றுக்கொள்ற இருதயம் இருந்தது. நாங்க யாரையும் முடிவு எடுக்கிறதுக்கு நாங்க அவங்களுக்கு ஆலோசனை சொல்றது இல்லை. சத்தியத்தை கொடுப்போம், அந்த தீர்மானம் அவர்களது கையில தான் இருக்கு. நாங்களும் கட்டாயப்படுத்த முடியாது, தேவனும் கட்டாயப்படுத்த முடியாது. அந்த சகோதரி எடுத்த தீர்மானம் என்ன அப்படின்னா, நான் ஹாஸ்பிட்டல் போய் அபார்ஷனுக்கு போக போறது இல்லை, இந்த வார்த்தையை நான் பிடித்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி அந்த சத்தியத்தை அவங்க கேட்டாங்க. அந்த விசுவாச வார்த்தைகளை சொன்னாங்க. அடுத்து அவங்க போய் ஒரு 10 நாள் கழிச்சு அவங்க டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது குழந்தையோட அந்த மூக்குல உள்ள எலும்பு வளர்ந்திருந்தது. நார்மல் சரியான வளர்ச்சியில அது இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை அந்த சகோதரி வந்து பெற்றுக்கொண்டாங்க. நார்மலான முறையில இப்ப குழந்தை பிறந்துருச்சு. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சாட்சியை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த வசனத்துக்கும் அந்த சாட்சிக்கும் பொருந்தும். நாம பிரமிக்கப்படத்தக்க வகையில அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோமா. அந்த ஆம்பிளிஃபைடு வேர்ஷன்ல அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்மை பார்த்து பார்த்து அவர் உருவாக்கி இருக்கிறார். அதிக ஜாக்கிரதையோடு அவர் உருவாக்கி இருக்கிறார். எந்த குறைவும் நம்மிடத்தில் வரக்கூடாது என்று பர்ஃபெக்டாக பரிபூரணமாக நம்மை அவர் உருவாக்கி இருக்கிறார். அதுல எந்த குறைய சாத்தான் கொடுத்தா கூட அதை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தையும் நமக்கு சிலுவையில் அவர் கொடுத்து விட்டார். அப்படி இருக்கும்போது எந்த காரியத்துல நம்ம இழந்து போய்விடுவோம் நீங்க நினைக்கிறீங்க? யார் உங்களிடமிருந்து எதை பறித்து விட முடியும் நினைக்கிறீங்க? எந்த விஷயத்துல தோத்து போயிருவோம்னு சொல்லி பயப்படுறீங்க? அவருடைய அன்பை நீங்க புரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா அந்த அன்பு உங்க பயத்தை புறம்பே தள்ளும். அந்த அன்புல நீங்க பரிபூரணப்படும் பொழுது அந்த பொறாமை உங்களை விட்டு ஓடி போயிரும். தேவனால உங்க வாழ்க்கையில செயல்பட முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.